கேலண்டர்கள் அனைத்துக்கும் அடிப்படையாக இந்த அயனாம்சம் என்பது இருக்கிறது. இந்த அயனாம்சத்தை பற்றிய புரிதல் என்பது தமிழ் பரப்பில் சமகால அளவில் காட்சிப்படுத்துதலோடு சொல்லிக் கொடுப்பவர்கள் வேற யாரும் இல்லை. அதனால நான் இதை உங்களுக்கு மெனக்கெட்டு சொல்லிக் கொடுக்குறேன். நீங்க இந்த படத்தில் பார்ப்பது வந்து எக்குட்டோரியல் கிரிட். உச்சியில துருவ நட்சத்திரத்தை வச்சீங்க அப்படின்னா அந்த பூமியை நீங்க அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இப்ப நார்மலா பார்க்கிறது பூமி சாய்வாக இருக்கின்ற காரணத்தால் இந்த கிரகங்கள் மற்றும் சூரியன் போகின்ற பாதையானது இந்த மாதிரி வளைவாக இருக்கு. இதுக்கு அடுத்து இந்த எக்லிப்டிக் கிரிட் அப்படிங்கிறது வந்து பூமியிலிருந்து பார்க்கும்பொழுது வருகின்ற இதுன்னு பார்த்தோம். அதன் அடிப்படையில் நீங்கள் ஒரு ஒரு கோட்டையை வரைந்தால், அதாவது எல்லா கிரகங்களும் இந்த பாதையில் பயணிப்பதை போல வைத்துக்கொண்டு நீங்கள் ஒரு கற்பனையான கோட்டையை வரைந்தீர்கள் என்றால் பூமியின் பாதையை அடிப்படையாக வைத்து அதன் அடிப்படையில் வரைகின்ற கோடு. அப்படி பார்த்தீங்கன்னா இதுல இந்த கிரகண பாதை என்பதில் எல்லா கிரகங்களும் பயணிக்குதுன்னு பார்த்தோம். இந்த படத்துல பாருங்க, வட துருவ அயன சலன பாதைன்னு ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல துருவ நட்சத்திரம் அங்க இல்ல, துருவ நட்சத்திரம் முன்னாடியே இருக்கு, இந்த வெடி பக்கத்துல இருக்கு. வந்து ரெண்டு கிரிட். இதை பத்தி இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தெரிஞ்சுக்குவோம். பூமியானது தன்னோட அச்சில் சாஞ்சிருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த அச்சும் இந்த ஈக்குவேட்டோரியல் கிரிட், அதாவது பூமத்திய ரேகையும் கிரகண கட்ட ரேகையும் ஒன்றோடு ஒன்று ஏதோ ஒரு இடத்தில் ஒரு புள்ளியில் பொருந்தி இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ரெண்டுமே வருஷா வருஷம் பொருந்தி தான் இருக்கு. ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் இயர் என்பது நமக்கு தேவையா இருக்கிறது இல்லையா? அதன் அடிப்படையில் இதை புரிஞ்சுக்குவோம். இந்த படத்துல பாருங்க, இந்த படத்துல இந்த ரெண்டு கிரிட், எக்லிப்டிக் கிரிட் மற்றும் ஈக்குவேட்டோரியல் கிரிட், இந்த ரெண்டு கிரிட்டுமே வந்து ஒரு இடத்துல இருக்கு. இந்த ஒரு இடத்துல இந்த இடத்துல பூமியானது பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த இடத்துலயுமே பூமியை போடலாம். இந்த இடத்துல பூமியானது பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது இதுல வந்து ஒரு நான் டிராப் பண்றேன், பின் டிராப் பண்ணிட்டு இடத்துல சூரியனை இருக்கிற மாதிரி வச்சுக்குவோம். அதுக்கு அடுத்ததாக அதே இடத்தில் ஒரு நட்சத்திரமும் இருப்பதாக வைத்துக்குவோம். இது என்ன லாஜிக்னா, சூரியன் மற்றும் நட்சத்திரம் ரெண்டும் ஒரே இடத்துல இருந்து ஒரு பயணத்தை ஆரம்பிக்க போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். பூமி சூரியனை சுற்றி வரும்போது ஒரு இருபது நிமிடம் முன்பாகவே, ஒரு வருடத்துக்கு முன்பாகவே ஒரு சம பகல் சம இரவு பொழுதில் வந்துருது அப்படின்னு பார்த்தோம். ஒரு வருடம் கழித்து பூமியானது சுற்றி வரும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பாதை வந்து சற்று மாறி இருக்கும். இந்த பாதை மாறி இருக்கும்போது இந்த ரெண்டு பாதைகளும் வெட்டிக்கிற இடம் வந்து இப்போ நகர்ந்துருக்கு பாருங்க. இந்த பிங்க் கலர் டிராப்புக்கு பதிலாக அடுத்து லைட் பிங்கா ஒரு இடம் பாருங்க. இந்த இடத்துல இந்த ரெண்டு பாதைகளும் சந்தித்துக் கொள்கின்றன. இப்போ இந்த இடத்துல சந்திக்கும் பொழுது அந்த இடத்துல சூரியன் இருந்தால் அன்றைய தேதியில் இருப்பது கூட உங்களுக்கு ஒரு ஆதார வருடமா எடுத்துக்க முடியும். பட் இங்க ரெண்டுக்கும் பாருங்க, நட்சத்திரம் இங்க இருக்கு, சூரியன் மட்டும் சீக்கிரமா அந்த இடத்துக்கு வந்துருது, சம பகல் சம இரவு அப்படிங்கிறதால. இதுவே அடுத்து இன்னொரு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த அச்சு இன்னும் நகருது. அதாவது ஒன்னா இருந்த அச்சு அப்படியே நகர்ந்துட்டே வருதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல பார்க்கும்போது அவை இரண்டும் சந்திக்கிற புள்ளி வந்து வேற ஒரு புள்ளியா இருக்கிறது. அந்த இடத்துல சூரியன் வந்திருக்கிறாரு. அதுபோல இதற்கு அடுத்த வருடத்தில் எடுத்தீங்கன்னா இந்த அச்சு இன்னும் மேலும் நகர்கிறது. மேலும் நகரும் பொழுது அந்த இடம் இன்டர்செக்ஷன் பாயிண்ட்ல சூரியன் வந்து அங்கே இருக்கிறது. இப்போ ஒரு நாலு வருட உதாரணம் பார்த்தோம். இந்த நாலு வருடத்தில் இந்த சம பகல் சம இரவு என்பது முன்னால முன்னால நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் இந்த நட்சத்திரத்தை இருந்த இடத்தை பூமி அடைவது என்பது லேட்டாக தான் நடக்குது. ஒவ்வொரு வருடமும் இருபது இருபது நிமிஷமா அந்த பில்டப் ஆகிட்டே போகுது. இப்போ இவை ரெண்டுக்கும் இடையில் ஒரு நான்கு வருடத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் வந்துருது. இருபது இருபது நிமிஷமா நீங்க கூட்டிகிட்டே போனீங்கன்னா வருட கணக்கில் எடுக்கும்பொழுது அந்த தூரமானது அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இடைவெளி ரெண்டுக்கும் இடைவெளியில் பூமியானது தன்னுடைய சாய்வான அச்சில் சுழலாமல் நேராக நின்று மத்தியிலேயே சுழன்றிருந்தால் இந்த சூரியனும் நட்சத்திரமும் ஒரே இடத்தில் வருடா வருடம் வரும். இப்ப சாய்ந்து சுற்றுவதால் என்ன ஆகுதுன்னா இந்த சூரியனும் நட்சத்திரத்துக்கும் இடையில் காலப்போக்கில் ஒரு இடைவெளியானது தொடர்ச்சியாக உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த இடைவெளியானது இந்த சாய்வான அச்சின் காரணமாக, அந்த சுழற்சியின் காரணமாக ஏற்படுகிறது. வருட கணக்கு அப்படின்னு வரும்பொழுது நீங்க இதுல எதை யூஸ் பண்றீங்க அப்படிங்கிறத வைத்து உங்களுடைய கேலண்டர் சிஸ்டம் ஆனது டிசைன் பண்றாங்க.